Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா வருகின்ற ஆவணி மாத பலன், தமிழ் மாதமான ஆவணி மாத பலன் அனைவருக்கும் எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போகுது. எல்லாருமே ஆடி மாசம் எப்ப முடியும், ஆவணி மாசம் பிறக்கும்னு சொல்லி எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. இந்த ஆவணி மாசத்துல எது மாதிரியா ஒரு ஒரு வெற்றியான ஒரு மாதமாக இருக்குன்னு சொல்லி நம்ம அம்மன் அருள் டிவியில பார்க்க போறோம். தொடர்ந்து அம்மன் அருள் டிவியில நம்முடைய சேனல்ல நிறைய கிரக பயிற்சி கொடுக்குறோம், சுக்கிர பயிற்சி கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம். எல்லாத்துக்குமே நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அம்மன் அருளை பார்த்தா உங்களுடைய துன்பங்கள் விலகணும், தான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப ஆவணி மாசம் எது சம்பந்தமா யோகம் இருக்க போகுது, இதை பத்தி தான் நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். பொதுவா பாருங்க, இந்த மாசத்துல உள்ள விசேஷம், இந்த மாசத்துல வரக்கூடிய முதல் விசேஷமே ஆவணி பிறந்தால் வழி பிறக்குன்னு சொல்லுவாங்கல்ல, நம்முடைய முதல் கடவுளான, அதாவது ஆரம்பத்துல பிள்ளையார் சொல்லி போட்டுதான் எல்லா விஷயத்திலையும் ஆரம்பிக்கணும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட விசேஷமான விநாயகர் சதுர்த்தி இந்த ஆவணி மாசத்துல தாங்க வருது. அனைவருமே இந்த விநாயகர் சதுர்த்தியை ரொம்ப கிராண்டா கொண்டாடுங்க. எல்லார் வீட்லயும் ஒரு கண்டிப்பாக விநாயகர் பெரு விநாயகர் பெருமானுக்கு பிடித்தமான நைவேத்தியத்தை நைவேத்தியத்தை படைச்சு அனைவருமே விநாயகர் சதுர்த்தியை ரொம்ப சிறப்பாக கொண்டாடணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஏன்னா ஆவணி மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த விநாயகர் சதுர்த்தியானது ரொம்ப சிறப்பாக தமிழ்நாட்டுல, எல்லா வெளிநாட்டிலையும் சரி தமிழ்நாட்டிலும் சரி ரொம்ப சிறப்பாக கொண்டாடக்கூடிய திருவிழான்னா இந்த விநாயகர் சதுர்த்தி தான். அனைவருக்குமே அந்த விநாயகர் பெருமானுடைய குருவுடைய அருள் கண்டிப்பா கிடைக்கணும். ஏன்னா குரு அருளே திரு அருளே கிடையாது. அவரை வணங்காம எதுவுமே நடக்காது. எல்லாத்துக்குமே ஒரு வழி பிறக்கும் இந்த ஆவணி மாசத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா அடுத்த பண்டிகை ஓணம் பண்டிகைன்னு சொல்லுவாங்க, இருபத்தி ஒன்பதாம் தேதி வருது இந்த இப்ப ஆறு ஆவணி மாசம். அடுத்து பாத்தீங்கன்னா ஆவணி அவிட்டம் மூணாம் தேதி, ஆவணி மாசம் மூணாம் தேதி இந்த நிகழ்வு வருது. இந்த மூணு பண்டிகை தான் ரொம்ப விசேஷமான ஒரு பண்டிகை. எதுனா அந்த மூணு பண்டிகை தான். முகூர்த்த தினத்தை பாத்தீங்கன்னா தேய்பிர முகூர்த்தம் பாத்தீங்கன்னா ஒரு மூணு முகூர்த்தம் வருது. ஆவணி மாசம் ஆறாம் தேதி வியாழக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது, ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது, பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது. இதுல வளர்பிறை முகூர்த்தம் பாத்தீங்கன்னா ஆவணி மாசம் இருபதாம் தேதி வியாழக்கிழமை சூப்பர் முகூர்த்தமா வருது. குரு உள்ள முகூர்த்தமாகவே இந்த பாருங்க இந்த மாசத்துல ஆவணி மாசத்துல வருது. அடுத்து வெள்ளிக்கிழமையில இருபத்தி ஒன்னாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது வளர்பிறையில. இருபத்தி மூணாம் தேதி பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையில சுப முகூர்த்தம் வருது. அடுத்து முப்பதாம் தேதி பாத்தீங்கன்னா அதே ஞாயிற்றுக்கிழமையில சுப முகூர்த்தங்கள் வளர்பிறை முகூர்த்தமாக வருது. முப்பத்தி ஒன்னாம் தேதி திங்கட்கிழமையும் வளர்பிறை முகூர்த்தம் வருது. இதான் இந்த மாசத்துடைய சுப முகூர்த்தங்கள். எல்லாருமே குரு அருள் கண்டிப்பா கிடைக்கும். இந்த விநாயகர் சதுர்த்தியை ரொம்ப விசேஷமா கொண்டாடுங்க. இந்த ஆவணி மாசம் உங்களுக்கு எது சம்பந்தமாக உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறான்னு பார்ப்போம். ஏன்னா ஆவணி மாசத்துல சூரிய பகவான் அதாவது சிம்ம ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் உங்களுக்கு என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு. இந்த வீடியோ கடைசி மட்டும் பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலன்.
அன்பார்ந்த தனுசு ராசி என்பர்களே, பொதுவாக தனுசு ராசி கால புருஷனுடைய ஒன்பதாவது ராசி தான் இந்த தனுசு ராசி. தனுசு ராசியில பிறந்துட்டா பாருங்க, பயங்கரமாக சிந்திக்கக்கூடிய குணம் தனுசு ராசி என்பது பயங்கரமா இருக்கும். இந்த ராசியில பிறந்துட்டா பாருங்க, குடும்பத்தை தாய் தந்தை மாதிரி இருந்து பொறுமையை பார்க்கக்கூடிய குணம் யார்கிட்ட இருக்குன்னா தனுசு ராசி என்பதுல கண்டிப்பாக இருக்கும். குடும்பத்தை ஃபேமிலியை பத்தி ரொம்ப ஒற்றுமையா குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய கூடிய பக்குவமான குணங்கள் தனுசு ராசிகிட்ட உண்டு. ஒரு தன்மானத்தை பார்ப்பாங்க, இதுலையுமே ஒரு தன்மானத்தை பார்க்கக்கூடிய குணம் தனுசு ராசிகிட்ட இருக்கும். ஒரு குடும்ப தலைவர்கள், ஒரு பொதுமக்கள் சேவையில ஈடுபாடு பண்றது, இதுலையுமே ஒரு இரக்க குணம் இருக்கக்கூடிய நபர்கள், தனக்குன்னு ஒரு தனி வழியில போகக்கூடிய குணம் எல்லாமே பாருங்க இந்த தனுசு ராசி என்பட்ட கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் கண்டிப்பா இருக்கும். ஒரு அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், புத்திசாலி குணம், டேலண்டான குணம், இது எல்லாமே இவங்கள்ட்ட உண்டு தனுசு ராசி கிட்ட. குறிப்பிட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆவணி மாத பலன் எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறாரு, இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொது பலனை தான் பார்க்குறோம். இதை ஃபுல்லாக நீங்கள் வாழ்நாள் பலன் எடுத்துக்கணும். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலனை எடுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். இப்ப நீங்க ராசி வந்து தனுசு ராசியா இருக்கலாம், ஆனா லக்னம் வந்து ஒரே மாதிரி லக்னம் இருக்காது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லக்னங்கள் மாறுபடும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லக்னம் கண்டிப்பாக மாறுபடும். எல்லாம் ஒரே எல்லாரும் ஒரே நேரத்துல பிறக்க முடியாதுல்ல. அப்ப லக்னம் மாறும்போது நம்ம உடம்புல ஒன்பது நவகிரக கோள்கள் இயங்கும். அதுல எந்த கோள்கள் யோகமான கிரகமோ அது யோகமான காலம் வரும்போது அது யோகமான பலனை கண்டிப்பா கொடுக்கும். எந்த கிரகம் பலவீனமோ அந்த பலவீன காலம் வரும்போது கண்டிப்பா அந்த பலவீனத்தை சந்திப்பாங்க. அதனாலதான் நான் என்ன சொல்லுவேன்னா, தசாபுத்தியை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு பலன் எடுங்க, ஒரு கரெக்டான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். இப்ப தனுசு ராசிக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறாரு? ஏன்னா யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே ஒரு இறைவன் கர்ம வினை கொடுத்திருப்பார். அதனாலதான் நம்முடைய முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள் ஒவ்வொரு பரிகாரத்தை கொடுத்தாங்க. இந்த கோயிலுக்கு போனா அந்த பரிகாரம் பண்ணா நல்லா இருக்கும், இந்த பரிகாரத்தை கொடுத்தாங்க. அதனாலதான் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோவும் சொல்லுவேன். இப்ப கிரகம் இப்ப எங்க எங்க சஞ்சாரம் செய்யறான்னு பார்ப்போம். பொதுவாக உங்க ராசில இருந்து பாருங்க, மூன்றாம் பாதத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு.
நான்காம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார், அதாவது மீன ராசியில. அடுத்து ஆறாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார் ரிஷப ராசியில. ஏழாம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்கிறார் மிதுன ராசியில. உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல பாத்தீங்கன்னா சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறாங்க. அதாவது சிம்ம ராசியில. பத்தாம் பாவத்துல கேது பகவானும் சுக்கிர பகவானும் சஞ்சாரம் செய்கிறாங்க. இது ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா புதன் பகவான் எட்டாம் பாவத்தில் உள்ள புதன் பகவான் ஒன்பதாம் பாவத்துக்கு சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அடுத்து சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா சிம்ம ராசியில உள்ள சுக்கிர பகவான் அதாவது எட்டாம் தேதி அவர் பயிற்சியாரு. பத்தொன்பதாம் தேதி தான் புதன் பகவான் வந்து சிம்ம ராசிக்கு வர்றார். மற்ற கிரகம் எல்லாமே அதே அதே அமைப்புல தான் இருக்குது. என்னை பொறுத்தவரையும் பாருங்க, விருச்சக ராசி, அதாவது இந்த தனுசு ராசியை பொறுத்தவரை ராசி அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறார். நல்லா பாருங்க, ராசி அதிபதி ஆறாம் இடத்துல தான் என்ன சொல்லுவாங்க, நோய், எதிரி, பகை, கடன், பிரச்சனையா வரும் அப்படிம்பாங்க. என்ன சொல்லுவாங்க, பிரச்சனையா வரும், ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை இவங்க சந்திப்பாங்க, தடைகளை சந்திப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது எல்லாத்துக்குமே பிரச்சனை நம்ம எடுக்கக்கூடாது. தயவு செய்து ஒவ்வொருடைய பிறப்பு ஜாதகத்துல குரு பகவான் சரியில்லாமையோ இது மாதிரி இருந்தாதான் அங்கே பிரச்சனை சந்திப்பாங்க. எல்லாத்துக்குமே இந்த பிரச்சனை வராது. ஏன்னா ஒரு சில பேருக்கு மருத்துவ செலவுகள், விரைய செலவுகள், கடன் பிரச்சனைகள், பகை பிரச்சனைகள், வேலையில பிரச்சனைகள், மனைவி கிட்ட பிரச்சனைகள், கணவர்கிட்ட பிரச்சனைகள், இது எல்லாமே அந்த குரு பகவான் சரியா இல்லைன்னா ஒரு குழப்பத்தை தனுசு ராசிக்கு எல்லாத்துக்குமே அடி வாங்கும். இது நூத்துக்கு நூறு பர்சன்ட் மாறாது. எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு தடைகளை சந்திப்பாங்க, ஒரு மந்தமான தன்மையை பார்ப்பாங்க. இடத்துல பிரச்சனை வரும், வருமானத்துல பிரச்சனை வரும், பூமியில பிரச்சனை வரும், எல்லாமே லாபத்துல வருமானம் எல்லாமே ஒரு தடைகளை கண்டிப்பா கொடுப்பாரு. ஒரு சில பேருக்கு சரியா இல்லைன்னா கண்டிப்பா பிரச்சனைகள் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை. படிப்பு கல்வியா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், வருமானமா இருக்கட்டும், இது எல்லாமே கொஞ்சம் ஒரு மந்தப்படுத்துவார். ஏன் வேலையே நிறைய பேர் கிடைக்காம அலையிறவங்க பல பேர் தனுசு ராசி எடுத்து பாருங்க. இது மாதிரி நிறைய ஒரு தடைகளை கொடுப்பார். தொழில எதிர்பார்த்த அளவுக்கு சரியா இருக்காது. ஒரு பக்கம் நீங்க லோன் கேட்டிருப்பீங்க, அது எல்லாமே தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும். இது எல்லாமே இருந்துச்சு இதுக்கு முன்னாடி. ஏன்னா அவர் ரோஹி நட்சத்திரத்துல போறார், சந்திரனுடைய கால்களை போனார், அதனால சரியான ஒரு பலனா இங்க கொடுக்கல இதுக்கு முன்னாடி. ஆனா இப்ப போகக்கூடிய நட்சத்திரம் பாத்தீங்கன்னா மிருகசீரிடம் நட்சத்திரத்துக்கு மாறிட்டார். மிருகசீரிடங்கிறது பாத்தீங்கன்னா பொதுவாக செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். உங்களுக்கு பாருங்க, செவ்வாய் பகவான் இப்ப ஏழாம் பாவத்துல இருந்து உங்க ராசியை பாக்குறாரு, உங்களை பாக்குறாரு. அது ஒண்ணு. அடுத்து அவர் எத்தனாம் வீட்டு அதிபதினா உங்களுக்கு செவ்வாய் பஞ்சமாதிபதி, ஐந்தாம் வீட்டு அதிபதியா வர்றதுனால இங்க கெட்ட பலனா இங்க சொல்ல முடியாது. இனிமே பெருசா கெட்ட பலனா சொல்றாப்புல அமைப்பே கிடையாது. என்னை பொறுத்தவரை இந்த நட்சத்திர பலனால, இந்த நட்சத்திரம் அவர் மாறுறதுனால கண்டிப்பா நல்ல பலனை கொடுப்பாரு. ஏன்னா குருமங்கள யோகத்துலதான் உங்களுக்கு இருப்பார் இது வரைக்கும். இப்ப இனிமே எந்த ஒரு தாக்கத்தையும் உங்களுடைய பலவீனத்தை கொஞ்சம் குறைப்பாரு, நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பாரு. ஏன்னா உங்களுக்கு வருமானத்துக்குள்ள இருக்கிற சனி வக்ரத்துல உட்காந்துருக்கு. அப்ப வருமானம், பொருளாதாரம் இது எல்லாமே கொஞ்சம் ஒரு மந்தத்தன்மையை கொடுத்துருக்கோம். யார் தனுசு ராசிக்கு நான் சொல்றது எல்லாம் கவனிச்சுக்கணும். இது எல்லாத்துக்குமே பாதிப்பு கிடையாது. ஜாதகத்துல உங்களுடைய லக்ன அடிப்படையில குரு சரியில்லாத நபர்கள் எல்லாத்துக்குமே நான் சொன்ன விஷயம் அங்கே மாறாது.
பாதிப்பை சந்திச்சிருப்பாங்க. இனிமே அந்த பாதிப்புகள் குறையும். என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய நேரம், இனிமே வரக்கூடிய நேரம் சூப்பரா இருக்கு என்னை பொறுத்தவரை. ஏன்னா செவ்வாயுடைய பார்வைப்படுது. அதை விட இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா, அதுல வீடு கொடுத்த அதிபதி ஒன்பதாம் இடத்துல சூரிய புத ஆதித்ய யோகத்துல பாக்கியஸ்தானத்துல சூரியன் இருக்கார். ஏன்னா சூரியனுக்கும் குருக்கும் எப்போதுமே ஒரு நட்பு உண்டு. இவர் ஒன்பதாம் இடத்துல இருந்து சனி பகவான வருமானத்து கிரகத்தை பார்க்கிறாரு. ஒரு பாக்கியாதிபதி ஒரு கிரகத்தை பார்க்குதுன்னா அங்கே கெட்ட விஷயம் நடக்காது. அப்ப நிறைய நல்ல விஷயத்தை தான் கொடுக்கணும். இது வந்து தனுசு ராசி பொதுவான உள்ள விதி. அப்ப ஏதாச்சும் ஒரு சுபகாரியங்கள் உங்க குடும்பத்துல வீட்டுல நடக்கக்கூடிய அமைப்பை இப்ப அமைச்சு கொடுக்க போறாரு. இப்ப நான் மெயினா அவர் செவ்வாயோட கால் குரு போயிட்டாருன்னா ஃபர்ஸ்ட் நான் எடுத்தோன்னா என்ன சொல்லுவேன்னா, இடம் வாங்குறவங்க, வீடு கட்டுறவங்க, வண்டி வாங்குறவங்க, வாகனம் வாங்க சம்மந்தப்பட்டது, ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர், இவங்க எல்லாத்துக்குமே டாப்பா இருக்கும். இப்போ நான் வீடு கட்டணும், பூமி வாங்கணும், இதெல்லாம் கண்டிப்பா இப்போ பண்ணக்கூடிய நேரம் வரும். வெளிநாடு போகணும்னா, வெளியூர் போகணும்னா கண்டிப்பா அவங்க நீங்க இப்போ போய் எங்க போய் நீங்க லோன் கேட்டாலும் சரி உடனே சாங்ஷன் ஆகும். லோன் உடனே சாங்ஷன் ஆகுங்க. லோன் சார்ந்த விஷயம் இது எல்லாமே அனுகூலமா அமைக்கக்கூடிய நேரம் அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப இதுல எந்த ஒரு தடையுமே இப்ப தனுசு ராசிக்கு வராது. இப்ப இது எல்லாமே சூப்பரா வரும். அது மட்டும் இல்லாம ஒன்பதாம் வீட்டு வீரர் பாக்குறாரா, திருமண சம்பந்தப்பட்ட பேச்சுகள், திருமண பேச்சுகள், முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், எல்லாமே திருமணங்கள் கைக்கூடி நேரக்கூடிய அமைச்சு கொடுக்குறாரு. படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். கல்விகள் மாணவ மாணவிகள் யாரா இருந்தாலும் தனுசு ராசிக்காரங்க இனிமே கல்வியில நல்ல ஒரு மாற்றங்கள் எல்லாம் எதிர்காலத்தை நீங்க பார்க்கக்கூடிய நேரம் வருது. பார்த்துங்க, நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு படிப்பு கல்வியில. சூப்பரா அமைச்சு கொடுக்குற கல்வியில. அது மட்டும் இல்லாம இப்ப அரசாங்க எக்ஸாம் எழுதணும் மைண்ட் செட் இருக்கு பாத்தீங்களா எல்லாத்துக்கும். இப்ப எழுதுங்க அரசாங்க எக்ஸாம், நல்ல ரிசல்ட், சூப்பரான ரிசல்ட் இப்ப உண்டு. அரசாங்க எக்ஸாம் சார்ந்த விஷயம் எழுதக்கூடிய நபர்கள்லாம் அரசாங்க வேலை இப்ப லக்னத்தோட உங்களுக்கு சூரியன் இருந்துட்டா அப்ப அரசாங்க வேலை கிடைக்க நேரக்கூடிய எண்ணத்தை அமைச்சு கொடுக்குறார். இப்ப அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், அரசாங்க சார்ந்த விஷயம் எல்லாமே அனுகூலம். திருமண பேச்சுகள் கண்டிப்பா காதல் திருமணம் இருந்தாலும் சரி, இல்லை இரண்டாவது திருமணம் இருந்தாலும் சரி, இது எல்லாமே அனுகூலமா வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப தேடுங்க வேலை உத்தியோகத்தை. எவ்வளவு தடையில பாத்தீங்க வேலை உத்தியோகத்துல தடைகளை தாமதம், வேலை கிடைக்காம நிறைய அலைச்சலை பாத்தீங்களா? இந்த அலைச்சல் இப்ப இருக்காது. இப்ப நிம்மதியான ஒரு அனுகூலத்தை இப்ப அமைச்சு கொடுப்பாரு. வேலை உத்தியோகத்துல நிரந்தரமான ஒரு அனுகூலம், நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு.
வெளிநாட்டுல வேலை பார்க்குறீங்க, வேற கண்ட்ரிக்கு மாறணும், இல்லை வேற எது ஷிஃப்ட் பண்ணணும்னா கண்டிப்பா வேலை உத்தியோகத்தை மாற்றலாம். இப்போ கண்டிப்பா மாறக்கூடிய அமைப்பு உண்டு உங்களுக்கு. தனுசு ராசிக்கு டைம் சூப்பரா இருக்கு. அப்புறம் இங்கே வேலை பார்க்குறீங்க, அரசாங்க வேலை பார்க்கணும், அரசாங்க வேலை ப்ரொமோஷன் எதிர்பார்க்கணும், கண்டிப்பா அதுவும் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. சுபகாரியம், சுப செலவு எல்லாமே வருதுங்க. தங்கம், நகை, பணம் வாங்கக்கூடிய யோகம் இது எல்லாமே உங்களுக்கு இப்ப கிடைக்கும். இப்ப அதே மாதிரி லாட்ரி யோகம், நம்மகிட்ட ஜெய ஜாதகத்தை பார்த்துட்டு இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க, கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் அந்த யோகம் வரக்கூடிய நேரம் இப்ப அமைப்பா இருக்கு தனுசு ராசியை பொறுத்தவரை. ஏன் வாய்ப்பு இருக்குன்னா, குரு ஆறாம் இடத்துல இருந்தாலும் செவ்வாயுடைய காலில் பஞ்சமாதிபதி அஞ்சாம் வீட்டு அதிபதிங்கிறது உழைப்பே போடாத காசும்பாங்க. அஞ்சாம் இடம் ஒரு மனுஷனுக்கு அஞ்சாம் இடம் தான் எல்லா புகழும் அந்தஸ்து கௌரவம் பணம் எல்லாமே வரும்பாங்க. அந்த அதிபதி உங்க ராசியை பார்க்கிறாரு, வீடு கொடுத்த அதிபதி ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல இருக்கிறாரு. அப்ப லாட்ரி யோகம், திடீர் யோகம் இது எல்லாமே உங்களுக்கு வரக்கூடிய நேரத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதக முயற்சி பண்ண கண்டிப்பா நல்லா இருக்கும். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் சூப்பரா இருக்கும். ஒன்பதும் பத்தும் இணையுது. தர்ம கர்மாதிபதியாக யோகத்துல இருக்கிறாங்க இந்த தனுசு ராசிக்காரங்க. இந்த யோகம் யாருக்குமே வராது, இந்த ஆவணி மாசத்துல உங்களுக்கு வருது. தனுசு ராசிக்கு என்ன வருது? தர்ம கர்மாதி யோகம். ஒன்பதாம் வீட்டதிபதியும் பத்தாம் வீட்டதிபதியும் சேர்ந்துதான் தர்ம கர்மாதி யோகம். இது மிகப்பெரிய யோகத்தை அள்ளி கொடுக்கும் தனுசு ராசிக்கு. அப்ப தொழில மிகப்பெரிய யோகத்தை நீங்க பார்ப்பீங்க. நல்ல ஒரு எதிர்காலத்தை சூப்பர் அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நீங்க போகக்கூடிய பாதையிலுமே ஒரு வெற்றி பாதை வருது. பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம், மாமனார் மாமியார் உறவு எல்லாமே நல்லா இருக்கும். எப்படிப்பட்ட வழக்கு கோர்ட்டு கேஸ் அலைஞ்சாலும் சரி, பூர்வீக சொத்து பூர்வ பிரச்சனைனா அந்த வழக்குல ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. பெண்களுக்கு எல்லா காரியமுமே ஒரு வெற்றியை கொடுக்குறாரு. இப்ப நட்சத்திரம் பலம் அவருடைய முதல் நட்சத்திரம் மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலயுமே தன்மானத்தை பார்க்கக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான். ஒரு தைரிய குணம் இருக்கும், தன்மானத்தை பார்ப்பாங்க, ஒரு தனிமையை விரும்புவாங்க. இது எல்லாமே உங்கள்கிட்ட பார்க்கலாம். நீங்க மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க இனிமே பாருங்க, இவங்களுக்கு எதிர்காலம் சூப்பரா இருக்கு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், இடம் மாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. கணவன் ஒற்றுமை சார்ந்த விஷயம், உத்தியோகத்தில் உயர் பதவி, ப்ரமோஷன், இது எல்லாமே தேடி வருது. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு நல்ல ஒரு பாதை வருது. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான செய்தி, மகிழ்ச்சியான தருணத்தை எல்லாமே நீங்க பாக்குறீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா பூராணத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு கலையில விரும்பக்கூடிய குணம் இருக்கும். இசைக்கலையை ரொம்ப விரும்பக்கூடிய குணம் இருக்கும். ரொம்ப நாகரிகமா இருப்பீங்க, ரொம்ப டீசெண்டா இருக்கக்கூடிய குணம் இருக்கும். ஒரு தன்மானத்தை பார்க்கக்கூடிய குணம் இருக்கும்.
இனிமே புராணத்துல பிறந்தவங்க கொஞ்சம் கவனத்தோட பயணிக்கணும். நீ வரக்கூடிய காலம் கொஞ்சம் கவனத்தோட பயணிப்பது நல்லது. ஏன்னா நட்சத்திர அதிபதி நீசமா இருக்கார். நீசமாகவும் ஒரு பலவீனத்தை காட்டுவார். யாருக்கெல்லாம் சுக்கிரன் சரியில்லையே அவங்களுக்குலாம் உடல் உபாதை, சின்ன ஒரு செலவு, தடைகளை கொண்டு வந்து காட்டுவாரு. இருந்தாலும் ஒரு சில பேருக்கு இது நீசபங்கமா மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சூரியனுடைய கல் போறதுனால ஒரு தலைமை பொறுப்பு, தன்மாறம், படிப்பு கல்வி, வேலை மாற்றம், தொழில ஒரு மாற்றங்கள், கணவனுடைய ஒற்றுமை சார்ந்த விஷயம், சுபகாரியம் சார்ந்த விஷயம் எல்லாமே நடக்கக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுப்பாரு. இப்ப எல்லாமே நல்ல ஒரு மாற்றமா புராணத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா உத்திராணத்துல பிறந்தவங்க இதுலையுமே ஒரு தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இவங்க எதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. ஒரு தன்மானத்தை பார்ப்பாங்க. அரசாங்க தொடர்பு, அரசு அனுபவம் இதெல்லாம் ரொம்ப விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. இவங்களை இனிமே எதிர்காலம் பாருங்க சூப்பரா இருக்கு. படிப்பு, கல்வி, உத்தியோகம், வருமானம் இது எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. உத்தியோகத்தில் உயர் பதவி, தொழில ஒரு மாற்றங்கள், கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், வீட்டுல சுபகாரியம் சார்ந்த விஷயம், டாக்குமெண்ட் பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, இது எல்லாமே சரி பண்ணி கொடுக்குறாரு. இப்ப நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே நல்ல ஒரு வெற்றி பாதையை வரக்கூடிய நேரத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது இந்த உத்திராணத்துல பிறந்தவங்க ஒரு பொன்னான ஒரு வாழ்க்கையை வாழ நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வரும். ஒரு தைரிய குணம், தன்னம்பிக்கை, இது எல்லாமே உங்களுக்கு நேரத்துல அமைச்சு கொடுக்குறாரு. அழகா சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப அரசாங்க தொடர்பு, அரசியல்வாதிகள்லாம் பாருங்க, இப்ப எதிர்காலம் சூப்பராகும். திடீர் யோகம் நிறைய பேருக்கு நல்லா அனுகூலமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய தனுசு ராசி என்பவர்களுக்கு ஆவணி மாத பலன் மிகப்பெரிய ஒரு அற்புதம் உள்ள மாதமாக அமைகிறது.